தாயே.
யோசிக்கிறேன் மேடம்.
இந்த யோசிக்க டைம் எடுக்கிறாங்கல்ல, அதுதான் என்னோட சக்சஸ்.
இழுக்கும் மாணவன்.
மாணவன் நேராக.
மாணவன்.
மாணவன் இன்னொரு வேர்டு சேர்க்கணும்.
மாணவன்
இன்னொரு வேர்டு. ரெண்டு வார்த்தைகள்.
ஆமா மேடம், மாணவன் நேராக.
மாணவன் நேராக.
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 நேராக வழி, நேரான வழி.
நேராக.
பரவாயில்ல, பரவாயில்ல.
நேரான வழி, ஓகே.
நேரான வழி. அடுத்தது வழியில் மரம்.
வழியில் மரம்.
மரத்தில் ஒரு கிளை.
ஒன்று, ரெண்டே ரெண்டு தான்.
ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். மரத்தில்.
மரக்கிளை. நோ, ரெண்டே தான். கிளையில் குயில்.
குயில் பாட்டு.
நினைச்சாதான்.
ஈஸியா போகும்போது ஈஸியா.
பாட்டு.
பாடும் பறவை வச்சுக்கோங்க. பாடும் பறவை. அடுத்தது பறவை கூண்டில்.
தூண்டில் முட்டை.
கூண்டில் முட்டை.
அப்பா.
நெக்ஸ்ட்.
ஆ, காக்கா முட்டையா?
முட்டையில ஆரம்பிக்கணும்.
ஆ, முட்டை. முட்டை தோசை. முட்டை தோசை.
இருங்க, இருங்க, மிஸ் இருங்க, மிஸ் இருக்காங்க. இருங்க.
முட்டை தோசை.
தோசையில ஆரம்பிக்கணும்.
தோசையில் பலவிதம்.
தோசைகள் பலவிதம்.
ஆ.
Teacher, teacher.
Dosa.
பல
பலவித பறவைகள்.
அடுத்தது
பறவைகள் கூடு.
ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல. கூட்டு. பறவைகள், பறவைகள் கூடு சொல்லிட்டாங்க. கூடுல ஆரம்பிங்க. கட்டுல ஆரம்பிக்கணும்.
கட்டு, கட்டு, கட்டு மரம்.
கட்டு சோறு.
கட்டு சோறு.
சோறு.
கட்டு சோறு ஒரு தரம் சொல்லிட்டியாம்மா? கட்டு சோறு.
இருங்க, Revathi மிஸ்.
எஸ், அங்கே மிஸ். கட்டு சோறு, சோறு, சோறு.
சோறு சொல்லியிருக்காங்க.
சோறு குழம்பு. யார் அது?
நீ யார சொல்ல சொல்லுங்க, அவங்க தான் சொல்லணும்.
ஆ, சொல்லுங்க மிஸ்.
யாரும் எடுத்து தரக்கூடாது. இப்ப வந்து நீங்க வந்து குழந்தைங்க இல்ல, டீச்சர்ஸ்.
ஆ.
நான் கிளாஸ் எடுக்கிறதா குழந்தைங்க.
சோறு கூட்டு. ஆ, கூட்டாஞ்சோறு. ஆ.
திரும்ப சோறே வருது.
சோறு தட்டு.
இருங்க, இருங்க. அவியல் காய்.
அவியல் காய்.
ஓகே. காய்கனி. அங்க மிஸ்.
காய்கறி.
Revathi, கால் வலிக்கும் இப்படி.
கனிமொழி நெக்ஸ்ட்.
மொழி விளையாட்டு.
மொழி விளையாட்டு.
விளையாட்டு நேரம்.
விளையாட்டு நேரம்.
சூப்பர், யோசிங்க.
நேர காலம்.
நேரம் காலம்.
காலம், காலம்.
காலம் பிரயோஜனமானது.
காலம் பிரயோஜனமானது. ரெண்டு வார்த்தை தான் இருக்கணுமா?
இரண்டே வார்த்தை காலம்.
இரண்டே வார்த்தை.
கால இடைவெளி.
கால இடைவேளை.
கால இடைவெளி, இடைவேளை.
இடைவேளை நேரம்.
சொல்லாதீங்க, கேட்க முடியாது. காட்டும்.
நேரம் காட்டும்.
மிஸ் சொல்லுங்க.
ஆ.
காட்டும், காட்டும் ஆரம்பிங்க.
காட்டும் கடிகாரம். ஆ, காட்டும் கடிகாரம். கடிகாரம்.
அடுத்த காலம்ல
கடிகாரம். காலம். காலம்.
காலம்.
கால அட்டவணை.
கால அட்டவணை.
கால அட்டவணை.
சொல்லுங்க அடுத்தது.
தயார்.
அட்டவணை தயார்.
தயார் தொடங்க மிஸ். ஆ, தயார்.
என்னும் எழுத்துக்கு தயார்.
மா, தயாரோட அடுத்த வார்த்தை ஜாயின் ஆகணும் மிஸ். தயார்.
தயார் நிலையில்.
ஆ
தயார் நிலை.
நினைத்து பார்த்தல். நிலையான தண்ணீர்.
நிலையான தண்ணீர்.
நிலையான தண்ணீரா?
தண்ணீர்.
சொல்லுங்க மிஸ்.
தண்ணீர் பாயும். பாயும்.
பாயும் ஆறு.
பாயும் ஆறு.
ஆற்றில் வெள்ளம்.
ஆற்றில் வெள்ளம்.
யோசிச்சு நம்மளே
வெள்ளம் பாயும். பாயும்ல பாயும் புலி.
பாயும் புலி.
புலி.
புலி குதிரை.
புலி குதிரை.
குதிரை வண்டி.
குதிரை வண்டி.
வண்டி இழுப்பேன்.
ஆ, வண்டி இழுப்பேன்.
வண்டி இழுப்பேன்.
இழுப்பேன். இழு தள்ளு.
தள்ளு தள்ளுபடி.
தள்ளு. தள்ளுபடி.
வார்த்தைகளை சொல்லுங்கன்னு சொல்றேன்.
மிஸ் படி.
தள்ளுபடியா?
படி. படி.
படிக்கட்டு.
படி. கட்டு. கட்டு.
கட்டு.
கட்டு. கட்டுக்கு அடுத்து இன்னொரு வார்த்தை ஜாயின் பண்ணுங்க.
கட்டுக்கீரை.
கட்டு கீரை.
கீரை கீரை அவியல்.
கீரை. கீரை அவியல்.
அவியல் கூட்டு.
அவியல் கூட்டு. கூட்டு.
Revathi, Revathi மிஸ் அங்க
கூட்டு சார்.
வடை.
சாம்பார் வடை. வடை.
வடை கடை.
வடை கடை. கடை.
கடை வீதி.
கடை வீதி. வீதி. புஷ்பாக்கா ட்ரைனிங் வந்ததே தெரில.
வீதி உலா.
வீதி வரை. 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 வரை ஆடு.
வரைபடம். வரைபடம்.
வலை கோடு. ஓகே மிஸ். கோடு.
கோடு தாண்டி.
கோடு தாண்டி. தாண்டி சென்றேன். சென்றேன்.
சென்றேன் சென்றேன் வீதி உலா.
சென்றேன் வீதி உலா. வீதி உலா. மிஸ் உலா வந்தேன். நெக்ஸ்ட் வந்தேன் ஊருக்கு.
வந்தேன் ஊருக்கு.
ஊருக்கு. ஊருக்கு சென்றேன். சென்றேன்.
சென்றேன் பள்ளிக்கு.
சென்றேன் பள்ளிக்கு. பள்ளியில் பார்த்தேன். பார்த்தேன்.
பார்த்தேன் ஆசிரியரை.
பார்த்தேன் ஆசிரியரை. ஆசிரியரை கண்டேன். கண்டேன்.
கண்டேன் காலையில்.
கண்டேன் காதலி.
கண்டேன் காலையில். காலையில்
காலை. ஓகே, காலையில்.
நான் காலையில் சொல்லுகிறேன்.
காலை உணவு.
காலை உணவு.
உணவு உண்டேன்.
உணவு உண்டேன். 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 பாயசம். பாயசம் மிஸ். பாயசம்.
பாயச வடை.
பாயச வடை.
வடை தட்டு.
வடை தட்டு.
தட்டு வடை.
தட்டு வடை. வடைமா. வடை சாம்பார். சாம்பார்.
சாம்பார் கூட்டு.
சாம்பார் கூட்டு. நீ கூட்டு பொரியல்.
கூட்டு பொரியல்.